எல்லாமல்ல அல்லாஹின் நல்லடியார்களே இங்கு ஆற்றப்படக்கூடிய இந்த சொற்பொழிவின் பயன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கிடைப்பதற்கு எல்லாமல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை துவங்குகின்றேன் ரமதான் மாதம் இது குரான் அருளப்பட்ட மாதம் இந்த மாதத்தில் நாம் நோன்பு நோற்று கொண்டிருக்கின்றோம் இந்த மாதத்தில் நோன்பு நமக்கு முக்கியமான ஒரு வணக்கமாக அமைந்திருக்கிறது அதுபோன்று இந்த மாதத்தில் நாம் தர்மமும் வழங்க வேண்டும் இந்த மாதம் நமக்கு சக மனிதர்களை பற்றி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நமக்கு உணர்த்துகின்ற எதை வைத்து திருக்குறானுடைய வசனங்களை வைத்து பார்க்கின்ற போது ஏழைகளை நாம் கவனிக்க வேண்டும் இன்னும் சொல்ல இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே ஏழைகளை கவனிக்கிறது தான் நபி சொல்லலா அவர்கள் சொல்கின்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் சொன்னதாக குறிப்பிடுகின்றார்கள் யோமல் தியாமா கயாமத்து நாளில் ஆதமுடைய மகனை பார்த்து எவர் ஆதம் மருள்த்து நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன் வாய்ப்பட்டிருந்தேன் பலம் த தவுதினி என வந்து நீ விசாரிக்கலை அவன் உடனே இவன் அல்லாட்ட பதில் சொல்கிறான் யார் ரப்பி கைஃபா ஆவுதுக்க உன்னை எப்படி நோய் விசாரிக்க முடியும் அந்த ரப்புல் ஆலமி நீ மக்களையெல்லாம் படைத்து காக்கக்கூடிய ரச்சகனாக இருக்கின்றார் உனக்கு நோயெல்லாம் கிடையாது என்று சொல்கின்ற போது அப்போ அதற்கு தாலா பதில் சொல்கின்றான் என்னுடைய இன்ன அடியான் அவன் நோய்வாய்ப்பட்டிருந்தான் அவனை போய் நீ விசாரிக்கவில்லை அப்படி விசாரித்திருந்தால் லவ் புத்தவும் லவஜத்தவு இந்தி நீ அவனை போய் விசாரித்திருந்தால் லவஜத்தனி இந்தவு என்னை நீ அவனிடத்தில் கண்டிருப்பாய் தமிழில் சொல்வானோ ஏழைகளின் சிரிப்பில் இறைவன் இருக்கிறான் இதெல்லாம் இந்த ஹதீஸனுடைய ஒரு மறு வடிவம் என்று நாம் சொல்லலாம் அவன் நோயாளியாக இருந்தால் அவங்கள போய் விசாரிக்கிறது நம்முடைய பள்ளிக்கு யாரேனும் தொலை வரவில்லை என்றால் ஜமாத்தி என்று சொன்னால் அதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம் வெறும் தொழுகை மட்டும் கிடையாது ஒன்று சேர்கிறோம் கூடுகிறோம் கலைந்தோம் என்பது கிடையாது கூட வந்த சகோதரன் ஏன் வரவில்லை என்ற ஒரு சிந்தனை ஓட்டம் நமக்கு வர வேண்டும் ஒரு நோயாளியை விசாரிக்கிறது என்று சொன்னால் அவர் இடத்தில் போய் நாம் விசாரிக்கிறதுனால அவருக்கு நாமோ துவா செய்கிறது தகூர்லா பாஸ் இன்ஷா அல்லாஹ் இது குணமாகிவிடும் அல்லாஹ் நாடினால் என்று சொல்வது அதோடு நமக்கு அல்லாஹு தலா இப்படிப்பட்ட ஒரு சுகவீனத்தை தரவில்லை என்று இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறது அடுத்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர் அந்த நோய்க்குள்ள செலவை அவரால் சுமக்க முடியுமா இதுதான் சகோதர உணர்வு இந்த ரமதான் மாதத்தில் நாம் காணக்கூடிய ஒரு உணர்வு இதை நான் முக்கியமாக இன்றைக்கு சொல்வதற்கு காரணம் நம்முடைய ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் இந்த வட்டத்தை தாண்டி சமுதாயத்தில் உள்ள மக்கள் சில நோய் என்று வருகின்ற பொழுது அதற்குள்ள மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு சக்தி இல்லாமல் இருக்கிறார்கள் சமுதாயம் கண்டு கொள்ளவில்லை வேண்டி அவர்கள் எந்த ஒரு பிரயத்தனமும் செய்வது கிடையாது சும்மா இருக்கீங்களா இப்படி இருக்கோம் சரி நல்ல கவுன்சிலிங்க டாக்டர்கிட்ட போனீங்களா இதெல்லாம் சரிதான் அவருடைய பொருளாதார நிலை என்ன அவருடைய பிரச்சனை என்ன என்று நாம் கொஞ்சம் உள்வாங்கி கொஞ்சம் உள்ளே போய் பார்த்து நம்மால் அவருக்கு உதவி செய்ய முடியுமா என்று பார்க்கக்கூடிய ஒரு பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அதைத்தான் அல்லாஹாலா ல நீ அவரை போய் பார்த்து இருந்தா இருந்தால் வஜத்தனி இந்தஹு என்ன நீ அங்கே கண்டிருப்பேன்னு சொல்லிட்டு மர்ம நாளில் சொல்கிறோம் அப்போது நாம் யாருக்காவது ஒரு ஆளுக்கு உதவி செய்திருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் இறைவனுக்கு முன்னால் சன்னதியில் நிற்கின்ற பொழுது ரப்புலால மீனிடத்தில் நமக்கு இது மிகப்பெரிய ஒரு பலனை கண்டிப்பாக தரப்போகின்றது என்பதை இந்த அதித நமக்கு தெரிவிக்கின்றது அடுத்தது ஆதமுடைய மகனே உன்னிடத்தில் நான் சாப்பாடு கேட்டேன் நீ தந்தியா என்று கேட்கின்றான் இவன் நல்ல அழகான முறையில் பதில் சொல்கிறான் நீ ரப்புல் ஆலமீன் உனக்கு எப்படி நான் சோறு தர முடியும் என்று கேட்கின்ற பொழுது என்னுடைய அடியான் உனிடத்தில் உணவு கேட்டான் நீ அவனுக்கு உணவு கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் என்னை நீ கண்டிருப்பாய் என்று சொல்கின்றான் இதே போன்று என்னுடைய அடியான் அவன் குடிப்பதற்கு நீர் கேட்டான் நீ கொடுத்திருந்தால் என்னை அந்த இடத்தில் நீ கண்டிருப்பாய் என்று சொல்கின்றான் என்று சொன்னால் இந்த ஹதீஸு நாமோ மனிதர்களை அவர்களுக்குள்ள அந்த பிரச்சனையை தெரிந்து உதவுவது என்பதை தெரிவிக்கின்றது அண்ணனாக இருக்கிறான் தம்பிக்குள்ள சுகவீனத்தை பற்றி விசாரிக்க மாட்டேங்கிறான் தம்பியாக இருக்கிறான் அண்ணன் பாதிக்கப்பட்டிருக்கிறான் விசாரிக்க மடங்குறான் ஏதோ எட்டு அடி தூரத்தில் எண்பது அடி தூரத்தில் போடக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம் இந்த ரமந்தானிலிருந்து அது போன்ற அந்த காரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் முடிவுரை எழுத வேண்டும் உறவினர்களை கவனிக்கிறது என்பது தனி விஷயம் இங்கு நாம சக மனிதர்கள் பக்கத்து வீட்டுக்காரன் தொலைவரம எல்லாரையும் சேர்த்து நாமோ கவனித்து இது போன்று பிரச்சனைக்கு உட்பட்டவர்களுக்கு நாமோ உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலையை பெற வேண்டும் அயில் இஸ்லாமியர் ரசுல்லாட்டை வந்து கேட்குறாங்க இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்கின்ற பொழுது நபிசல்லா அலுசல்லாம் அவர்கள் சொல்கின்றார்கள் துத்ரைமுத்தான் உணவு கொடு உணவு கொடு என்று சொன்னால் ஏதோ ஒரு வேலைக்கு ரெண்டு வேலைக்கு சாப்பாடு கொடுக்கறது என்பது அல்ல வாசலில் வந்து நின்று கேட்கின்றார்களே அந்த மாதிரியான உணவு வழங்கிடுதல் அல்ல அவ அல்லது சாப்பாடு கல்யாணத்துக்கு நான் சாப்பாடு சொன்னேன் அக்கிகா சாப்பாடு சொன்னேன் இதுவல்ல அந்த குடும்பத்தினுடைய அந்த வாழ்வாதார பிரச்சனையை கருதி அவர் அந்த வீட்டில் உள்ள மக்களுக்கு படிப்புதவி செய்கிறது நோயாளியாக இருந்தால் நோய்க்கு நாம் உதவி செய்கிறது இது போன்ற இந்த காரியங்களை செய்வதுதான் இந்த ஹீசனுடைய அந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகின்ற துத்தழை முத்தாம் நீ உணவு அழி ஓ துக் சலாமா அலாமன் தார் தெரிஞ்சவருக்கும் தெரியாதவருக்கும் நீ சலாம் சொல்லு இதுதான் இஸ்லாம் என்று நபிசல்லா அலி சொல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் இஸ்லாத்தினுடைய அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ரப்புக்கு சேருறது அஞ்சு பெர்சன்ட் தான் அல்லாவுக்கு சேருவது மீதி சக அடியார்களுக்கு சேர்கிறத தொண்ணூற்றி சதவீதம் அதான் நீ மனிதனை தீக்காக்காரன் சொல்லுவான் கடவுளை மற மனிதனை நினை அவங்களுடைய அந்த மதங்களெல்லாம் மனிதனை மறந்துச்சு அதனால் அவர் என்ன செய்தார்னா பெரியார் போன்ற ஆட்களெல்லாம் இது இது சரியான தத்துவம் கிடையாது நீ கடவுளை மறந்துடு கடவுள் வந்து குறுக்கிடுறதுனால தான் அவன் அவங்களுடைய மதங்களில் ஏழைகளுக்கு உதவி செய்கிறது அது போன்ற இந்த தீண்டாமை போன்ற இந்த காரியங்கள்லாம் வச்சு சிறிய சுவர் வந்து குறுக்கிட்டு ஏழைகளை கண்டுக்கிறவே மாட்டான் அந்த மாதிரியான ஒரு நிலையில் அவங்க இருக்கிறாங்க ஆனால் நம்மளுடைய மார்க்கம் அப்படி கிடையாது மனிதனுக்கு உதவி செய் மனிதனுக்கு நீ அன்பு காட்டு அல்லாஹ் அந்த இடத்தில் இருப்பான் இதுதான் இஸ்லாம் கூறக்கூடிய வாழ்வியல் யதார்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எந்த அளவிற்கு வருகின்றது என்று சொன்னால் மார்க்கத்தில் சின்ன சின்ன தப்பு செய்கிறான்னு வைங்க அதுக்கெல்லாம் பரிகாரம் நீ ஏழைகளுக்கு உணவு கொடு தெரிஞ்ச ஹதீஸ் நவ்சல் அல்லாஹ்ஸ்வலம் ஒரு இடத்துல ஒரு ஆள் வந்து உட்கார்றாங்க அல்லாவுடைய தூதரை நான் பகல் நேரத்தில் ரமதான் மாதத்தில் நோன்புல நோன்பு நோற்று கொண்டு இருக்கின்ற பொழுது தப்பு செய்துட்டேன் மனைவிடத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டேன் என்று சொன்ன உடனே அப்போ நபி சொல்லலா அலி சொல்லாம் அவர்கள் அவரிடத்துல கேட்குறாங்க எப்பா ஹல் தஜிது ரகபத்தன் தோழத்தி கோஹா முத முதல்ல இஸ்லாம் முதல் அந்தஸ்து எதற்கு கொடுக்கின்றது என்றால் அடிமையை விடுதலை செய்கிறது அப்போ நீ ஒரு அடிமையை விடுதலை செய்யி என்று சொன்ன உடனே அப்போ அவர் சொல்கிறார் எல்லாம் முடியாது அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை என்று சொன்ன உடனே அப்போ நபிசல்லா ஐனி ஒரு நோன்பு வேண்டுமென்று நாம் முறித்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பரிகாரம் தொடர்ந்து ரெண்டு மாதங்கள் நோன்பு நோக்க வேண்டும் விடாத அளவுக்கு ஐனி என்று அல்லாஹாலா தொடர்ச்சியாக என்று ஒரு நிபந்தனையோடு சொல்கின்றான் அது உனக்கு முடியுமா அப்படிங்கிறாங்க என்னால் அதுக்கும் சக்தி கிடையாது என்று சொன்ன உடனே தகிதோ இத்தாம சித்தீனம் மிஸ்கீனா அறுபது மிஸ்கீங்களுக்கு உனக்கு ஒரு நாளைக்குள்ள அந்த உணவு நாள் கொடுக்க முடியுமா என்று கேட்கின்ற பொழுது அப்போ அவர் சொல்கிறாரு லா இல்லை என்று சொல்லிட்டாங்க மூணு வழிதான் மார்க்கத்தில் இருக்குது இந்த மூணுக்குமே அவர் முடியலை அப்படின்னு சொன்னோன்னா ரசூல்லாம் மூணமாக உட்காந்துட்டாங்க இப்போது இவருக்குள்ளே பரிகாரம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஒரு பழக்கூட ஒன்று வருகின்றது பேர் சம்பளம் வருது அப்புறம் சுல்லாவுக்கும் நினைவு வருது இப்போ இந்த ஒரு ஆள் கேட்டாரப்பா அவர் எங்கேப்பா அப்படிங்கிறாங்க இந்த இருக்காங்க அப்படின்னாங்க வா இதை கொண்டு போய் தர்மம் செய் அப்படின்ன ஒன்று அஃபரு மின்னி ரொம்ப அழகான வார்த்தையில் சொல்கிறார் என்னை விட ஒரு சாவை நீங்கள் பார்க்க முடியுமா மதினாவில் ரெண்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு முனையிலே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்தை விட வேறு எந்த ஒரு ஏழை குடும்பத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது என்று சொன்ன உடனே இப்போ லஹிக்கன் நபி சொல்லல்லா அலே சொல்லம் ஹத்தா பதத் அந்யா புஹு கடமாய்ப்பற்கள் தெரிய ரசுல் சல்லா அலுவலாம் அவர்கள் சிரிக்கிறாங்க இப்படி சிரித்தது ரசுல்லாவுடைய வாழ்க்கையில் மூணு நாள் சந்தர்ப்பம் தான் பல்யலஹக்கு கலீலன் பள்ளிய புக்கு கசீரா குறைவாக சிரித்து அதிகமாக அலட்டும் என்று குரான் சொல்கின்றது அதற்கு ஒரு முன்மாதிரியாக திறந்தவர்கள் நபிசல்லா அலுசல்லாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அதிருந்து சிரித்தது என்று சொன்னால் இது போன்ற சந்தர்ப்பம்தான் அப்போ அப்போது இப்போ அவருக்கு தீர்வு சொல்லணும் இல்லை நம்பிசுல்லா அலுசல்லாம் அவர்கள் இந்த அதிமுகளுக்கு உன் குடும்பத்துக்கே கொண்டு போய் கொடு அப்படின்ட்டாங்க ஒரு வித்தியாசமான ஒரு சட்டம் அப்போ என்ன மனிதனுடைய வாழ்க்கையில் தவறு வரும் அந்த தவறுக்கு பரிகாரம் சக மனிதனுக்கு உணவு கொடுத்து களி என்று சொல்கின்றது என்று சொன்னால் எப்படிப்பட்ட மார்க்கன்னு பாருங்கள் ரெண்டு மாதம் நோம் பிடிக்கணும் சக்தி இருந்தால்தான் அதுக்கும் சக்தி இல்லை என்றால் அவன் இது போன்று தர்மம் செய் என்று நம்சல்லா அலுசல்லாம் அவர்கள் சொல்கிறத நம்ம பார்க்கின்றோம் அதற்கடுத்து நம்சல்லா அலுசல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு சம்பவம் ரசுல்லாவுடைய காலத்தில் லிஹார் என்று ஒரு சட்டம் இருந்தது நிகாரனா ஒப்பிடுதல் தலாக்கில் இது ஒரு விதம் மனைவியை பார்த்து நீ என்னுடைய சகோதரியை போன்று மனைவியை பார்த்து நீ என்னுடைய தாயை போன்று என்று சொல்லிட்டால் அவள் தலாக்காயிருவான் அப்படி இருந்துச்சு இப்போ தாலா இஸ்லாம் யதார்த்த தான் பார்க்கும் சும்மா மூடத்தனமான எல்லாம் பார்க்காது அல்லாஹ் தாலா தெளிவாக அறிவித்து விடுகின்றான் மாண்ண உம்மா ஆத்திகி அவங்கள்லாம் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தாய் கிடையாது இன் உம்மஹாத்துக்கும் இல்லல்லாய் வலதுனகும் தாயினால் யார் உங்களை பெற்றெடுத்திருக்கின்றார்களோ அதை அவங்க தான் தாய் அதனால் ஒரு மனைவி பார்த்து நீ என்னுடைய உம்மா அப்படின்னு சொல்லிட்டா அவள் உனக்கு தாயாக ஆயிட மாட்டா யதார்த்தத்தை பார்ப்பா என்று சொல்லிவிட்டு அதற்கு அதான் தால ஒரு சட்டத்தை சொல்கிறான் யார் இது போன்ற ஒரு நிலையை அடைகின்றார்களோ முதல்ல அடிமையை விடுதல் செய்ய வேண்டும் அதற்கு முடியவில்லை என்றால் ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு பிடிக்க வேண்டும் அதற்கு முடியவில்லை என்றால் அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் இந்த மூணு சட்டத்தையும் பாருங்கள் நோன்பை தவிர்த்து மீதி ரெண்டுமே ஏழைக்கு பயன் தரக்கூடியது தான் இதுதான் இஸ்லாம் மனிதனுக்கு தப்பு வரும் தப்பு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் அல்லாஹு தாலா அதற்குண்டான பரிகாரம் என்னவென்றால் நீ ஏழைக்கு உணவு கொடுத்துரு ஒரு அடிமையை விடுதலை செய்திரு இந்த அடிமையை விடுதலை செய்கிறது தான் ரசூல்சல்லா அலுசல்லாம் அவர்கள் எவ்வளவு விஷயங்களை உள்ளே நுழைச்சிருக்காங்கன்னு பார்த்தா மெய் சிலிர்த்து போய்விடும் ஒமாக்கான் அலி மூமினின் எத்துல மூமினன் இல்லாகத்தான் ஒரு மூமின் இன்னொரு மூமினை சக மூமின கொல்லக்கூடாது தவறுதலாகவே தவிர அப்படின்னா தெரியாமல் நடந்துட்டால் அதில் பிரச்சனை கிடையாது அதுக்கு என்ன சட்டம் ஒக்கபா ஒரு அடிமையை விடுதலை செய் அதற்கு முடியவில்லை என்றால் நோம்பு பொடி அவர் இப்படி அல்லாத்தாலாம் சட்டங்களை சொல்கின்ற பொழுது ஏழைகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலேயே பல சட்டங்களை சொல்லியிருக்கின்றான் அடுத்து நம்ம பார்க்கின்றோம் மாவியத்து புன ஹக்கம் என்பவர் அவர் ரசுல்லாவுடைய சபையில் வந்து தொழுகிறாரு வெளியிலிருந்து வந்திருக்கார் புதுசாக இஸ்லாத்தை ஏற்றவர் அப்படி ஏற்றவர் ஒரு ஆள் அல்ஹம்தில் சொல்கிறார் தும்னா அலமது இல்லான்னு தொழிலில் சொல்லி தரலாம் ஆனால் இர்ஹாமுக்குல்லான்னு சொல்லக்கூடாது எஹமுக்கல்லா அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்லிட்டார் அந்த சட்டத்தை தெரிஞ்சிருக்காரு சொன்ன உடனே அப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவரை பார்க்குறாங்க து ஆரம்பத்தில் பார்க்குறது இருந்துச்சு பின்னால் தான் அதெல்லாம் வந்து தடுக்கப்பட்டு போச்சு ஒரு ஆள் ஒரு ஆளை வந்து என்ன முறைச்சி பார்க்குறாங்க இவர் அதை சுதாரிக்கணும் இல்லை இவர் என்ன செய்கிறாருன்னா அவங்கள பார்த்து புதுசாக அவர் மார்க்கத்தை தெரிஞ்சிருப்பதுனால மாஷானுக்கும் தந்தரூன இலைய என்ன என்ன பார்க்குறீங்க முறைச்சிக்கிட்டு ஒரே உத்து என்ன அப்படின்னு கேட்குறார் அவங்க பதில் பேச முடியாது அவங்க என்ன செய்யறாங்கன்னா தொடரையெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அப்புறம்தான் இவருக்கு வந்து ஆஹா புரிஞ்சுக்கிட்டார் புரிஞ்சிட்டு இப்போ இவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கலக்கம் வந்துருச்சு சலாம் வாங்கினவொன்னே ரசூல்லாம் லெஃப்ட் அண்ட் ரைட்டு நம்மளை வாங்கிடுவாங்க பிடிச்சி பின்னி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாரு சலாம் கொடுத்தாச்சு தொழுகையில் ஒரு தப்பு நடந்தால் உடனே ரசூப் சல்லா அலுசலாம் அவர்கள் திருத்திருவாங்க அப்போ அவர் சொல்கிறாரு ஒல்லாகி மா கஹரணி என்னை கடிந்து கொள்ளவில்லை ஒல்லா லரபணி என்னை அடிக்கவும் இல்லை இந்த இப்போ இந்த பள்ளிவாசலில் சின்ன பிள்ளைகளில் ஏதாவது சேட்டைப்பணம் பிடிச்சோம் அவனுக்கு தூணில் பிடிச்சி கட்டி இல்லை இந்த மாதிரிலாம் பிடிச்சி வாங்க கட்டுமையாக மிரட்டுவாங்க இந்த கடைப்பள்ளிக்கெல்லாம் தொலைப்போனமாகும் கடந்த காலத்தில் எல்லா பள்ளிலையும் உமி வச்சுருப்பாங்க நல்ல கரிஞ்ச உமியை வச்சுருப்பாங்க அதுதான் பழு தேக்கிறது தெரியாமல் ஹவுஸில் விட்டுருவாங்க இப்படி பெரிய இனமோ பண்ணியை கொண்டு போய் ஹவுஸில் முக்கின மாதிரி அந்த பையனும் தெரித்து இனிமேல் அந்த பள்ளிவாசல் பக்கமே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு ஆகி போயிடும் இந்த ரசூலாம் அவர் சொல்கிறார் மா கஹரணி ஒலா சத்தமணி அணி ஓலா லரம்பணி திட்டவும் இல்லை என்னை அடிக்கவும் இல்லை இவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆசிரியரை நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க இப்போ ரசூழலாட்ட சில கேள்விகள்லாம் கேட்கறார் அப்படி கேட்கின்ற பொழுது நிறைய கேள்வி அத்தனையும் சொல்லி முடிப்பதற்கு நேரம் இல்லை அதில் அவர் சொல்கிறார் காணத்திலி ஜாரியா எனக்கு ஒரு அடிமை பெண் ஒரு சிறுமி இருந்தால் தர் ஆகமல்லி எனக்குள்ள ஆட்டு மந்தையை அவள் மேய்த்து கொண்டிருக்கிறாள் இந்த நேரத்தில் ஓனாய் ஒரு ஆட்டை கவர்ந்து சென்று விட்டது நான் ஆதமுடைய மகன் அந்த ரசுல்லாட்டை பேசுகிற அந்த பக்கமும் பாருங்கள் நான் ஆதமுடைய மகன் ஆசிஃபு கமா இயேசு மனுஷன் எப்படி கவலைப்படுவானோ அதை மாதிரி கவனிட்டு ஒரு இழுப்பு இழுத்துட்டேன் அப்படின்ற ரசுல்லாட்டை சொல்கிறாங்க சொல்லும்போது ரசூல் சல்லா அருசல்லம் அவர்கள் அதாவது ஆயாருல்லானு அவரடத்துல வந்து கேட்குறாங்க ரசூல்லா கைஃப காண குல்கு நபீ சல்லாஹ் அலயுசல்லம் ரசுல்லாவுடைய குணம் எப்படி இருந்தது அன்னையாரே என்று கேட்கின்ற பொழுதும் அழகான கேள்வி அலஸ்த தக்கரவுல் குரான் அன்னையார் கேட்குறாங்க நீ குரானை முதலியா கான குலு குஹு அல் குர்ஆன் அவர்களுடைய குணம் குரானாகவே இருந்தது இதுதான் நபி சொல்லலா அலி சொல்லம் அவருடைய அந்த பண்பு அவர்களை சொல்லுது அவங்கள்ட்ட பேசுகிறாங்க என்ன வேலை செய்வேன் இப்படி அடிக்கலாமா ஒரு கோபத்தில் தான் அடிச்சிருக்கிறார் ஆத்திரத்தில் தான் அடிச்சிருக்கிறார் இப்படிங்க அடிக்கலாமா இந்த மாதிரி செய்யலாமா என்று அப்படி கேட்கின்ற பொழுது உடனே இவரே முன் வந்து சொல்கிறாரு ரசூல்லாவுடைய வேலையை பாருங்கள் அவர் அப்படி தள்ளுறாங்க நான் அந்த பிள்ளையை விடுதலை செய்தா ஆமாம் அப்படிங்கிறாங்க அந்த பிள்ளையை வா ரசுல்லா வரவழைக்கிறாங்க ரசூல் சல்லா அலி சொல்லம் என்ன அழகான கேள்வி பாருங்கள் இன்றைக்கு ஆலிம் சார்ட்ட கேட்டாலும் இது தெரியாது ஐநல்லா அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் வானத்தில் இருக்கிறான் மண் அன நான் யார் அந்த ரசூலுல்லா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல்லா சொல்கிறாங்க அகத்திற்கு முக்மினா இந்த பெண்ணை விடுதலை செய்கிறது அவள் ஈமான் கொண்டவள் பாருங்கள் என்ன பரிகாரம் ஒரு ஏழையே ஒரு அடிமையை விடுதலை செய்து ஏன்னா விடுதலை என்பது அன்றைக்கு அதற்காக வேண்டி பெரிய அளவில் செலவு செய்ய வேண்டும் ஐரோப்பாவிலாம் வளர்ந்து வரக்கூடிய அந்த கட்டத்தில் பண்ணையில் விவசாயிகளை அடிமையாக வைத்திருந்தார்கள் பின்னால்தான் அவன்லாம் விடுதலை செய்யக்கூடிய நிலைக்கு வந்தான் இஸ்லாம் அன்றைக்கே இதற்குண்டான அடிப்படை கட்டுமானத்தை அன்றைக்கே நிறுவி அவ்வப்போது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வணக்க வழிபாடுகளில் உள்ள பிரச்சனைகளை முன்வைத்து வார்த்தைகள் வரக்கூடிய பிழைகளை முன்வைத்து அந்த பிழைகளுக்கு பரிகாரம் அந்த பிழைகளுக்கு பகரம் ஒரு அடிமையை நீ விடுதலை செய்து அல்லது ஏழைக்கு சோத்த கொடு எப்படிப்பட்ட மார்க்கன்னு பாருங்க ஒரு தடவை அபு மசூதுல் பத்ரி அப்படிங்கிறவங்க அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய அட்டிமையை வச்சு நல்லா சாத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு குரல் கேட்கின்றது இத்தகுலா யா அபா மசூத் அபு மசூதே அல்லாவை பயந்துக்க திரும்பி பார்க்குறாங்க அல்லாவுடைய தூதர் அவங்க உடனே நபிசல்லா அலி சொல்லாம் அவர்களை பார்த்த உடனே அவங்க அல்லாவுடைய தூதரே நீங்கள் பார்த்து கண்டிச்சிட்டீங்க அல்லாவுடைய திருமுகத்திற்காக வேண்டி நான் விடுதலை செய்து விடுகின்றேன் நம்ம ரசூல்லா சொல்கிறாங்க லவ் லம் அல் இந்த பரிகாரத்தை மட்டும் நீ செய்யவில்லை என்றால் அல் நரகம் உன்னை தீண்டி இருக்கும் அடிக்கிறதுக்கு நரகம் அட்டிக்கிறாங்க பாருங்க இந்த மாதிரியான ஒரு மார்க்கம் அப்போ இப்படி ஏழைகளுக்கு அவங்க அடிமைகளாக இருந்தால் அவங்கள விடுதலை செய்கிறது இதான் மார்க்கம் இப்படி தான் அல்லாவுடைய தூதர் இந்த சமுதாயத்தை பார்த்து எடுத்திருக்கிறாங்க அப்போ குரான் என்று சொன்னால் சக மனிதனை பக்கத்தில் உள்ள மனிதனை பார்க்க சொல்லுது அதுதானே அப்படி நம்ம பார்க்குறோமா இன்னொரு சம்பவம் இவருடைய பேரும் மாவியா தான் மேலே வந்ததும் தான் மாவியத்து பண்ணுவோம் ஹக்கம் அப்படிங்கிறவங்க அந்த ஆட்டு சம்பவம் இப்போது இப்போது நான் சொல்ல போகக்கூடிய சம்பவம் இருக்கின்றது இதில் என்ன நடக்கின்றது என்று சொன்னால் பையன் பையன் என்ன செய்கிறாப்புலன்னா வீட்டில் உள்ள ஒரு அடிமையை அடிச்சுட்டா அடிச்சுட்டு மாப்பை பேசுவதுன்னு சொல்லி ஊட்டை விட்டு ஓடிட்டாப்புல எங்கே ஓடினாலும் கடந்த காலத்தில் என்ன சொல்வாங்கன்னா பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க பள்ளிவாசலுக்கு வராத ஜென்மம்லாம் இருக்குதுன்னா அது ஒரு காலத்தில் தலைமையெல்லாம் தாங்கியிருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு தனி கதை அப்போ நாம இங்கே என்ன பார்க்கறோன்னா அவர் ஓடி இருக்கிறாரு பள்ளிவாசலுக்கு வந்துட்டார் பள்ளிவாசலில் வந்தால் வாப்பை முன்னால் தொழுவார் பையன் பின்னால் தொழுவரும் இப்போ சொன்னால் தொழுது கொடுத்து மா வந்துட்டியா அப்போ சம்மா மாட்டிக்கிட்டியா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமையை கூப்பிட்றார் எப்படி அடித்தானோ அதை மாதிரி திரும்ப அடி என்ன மாதிரியான மார்க்கம் இஸ்லாம் சமத்துவம் என்று சொல்கின்றது என்று சொன்னால் அது இஸ்லாம்தான் குள்ளுமும் எஹ்வா ஒவ்வொரு முஸ்லீம் சகோதரன் என்று சொன்னால் இப்படி ஒரு சீப்பின் பற்கள் போன்று கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் உலகத்தில் யாரும் இதை கொண்டு வரவே முடியாது இதை கொண்டு வரவே முடியாது அந்த அளவிற்கு அல்லாவுடைய தூதர் இந்த மக்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் திரும்ப அடி அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடிமை சொல்கிறாரு நான் அவரை மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறாள் அவருடைய பெருந்தன்மையை பாருங்கள் வாய்ப்பு கிடைத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இழுப்பு இழுக்கணும் இல்லை அந்த மாதிரி என் சொல்ல அவர் இழுக்கலை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்கிறாரு பனு கர்ரீன் அப்படிங்கிற இந்த குடும்பத்தார் இடத்தில் அந்த இவர் பனு கரீனுங்கிற குடும்பத்தில் உள்ளவர் ஒரே ஒரு ஊழியர் தான் இருந்தாங்க அப்படி அந்த ஊழிய பனிப்பெண் அந்த பனிப்பெண்ணை எங்களை ஒரு ஆளை அடிச்சிட்டாங்க இந்த செய்தி ரசுல்லாவுக்கு புகாராக வந்துருச்சு இந்த செய்தி ரசுல்லாவுக்கு புகாராக வந்து விட்டது நபி ரமீசல்லா அது சொல்லம் அவர்கள் சொல்கிறாங்க ஆத்திகோஹா விடுதலை செய்திரு ரசுல்லாட்டை அடிச்சிட்டான்னு சொன்னாலே விடுதலை தான் கடந்த காலத்தில் ஒரு அடிமையை வாங்குறது முதலீடு என்பது பெரிய அளவில் அவங்க அதில் செலுத்தியிருப்பாங்க அப்புறம் விடுதலை செய் அப்படிங்கிறாங்க அப்போ அவங்களுக்கு பதில் வருது அல்லாவுடைய தூதரே இந்த பெண்ணை விட்டால் எங்களுக்கு வேறு பெண்ணு பனிப்பண் கிடையாது என்று சொன்ன உடனே அப்போ அவங்கள வச்சுக்கட்டும் ஆனால் வேலை முடிந்தது என்று சொன்னால் அவங்களுக்கு ஓய்வு கொடுத்தார் அவங்க இஷ்டத்திற்கு அவங்களுடைய காரியத்தை செய்கிறதுக்கு நீங்கள் சுதந்திரத்தை கொடுத்தாக வேண்டும் என்ற சுழலாசு நம்ம அவர்கள் போடக்கூடிய அந்த உத்தரவை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால் அப்போ மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் ஏழைகளை நீ கவனி சக மனிதனை நீ கவனி அப்படி கவனித்தாய் அந்த இடத்தில் என்னை நீ காண்பாய் அதான் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னால் அதை உணர்த்தக்கூடிய குரான் தான் இன்றைக்கு நம்மிடத்தில் இறங்கியிருக்கின்றது அப்போ ரசூல் சல்லா அலுசல்லாம் அவர்கள் தௌஹீதை மட்டும் அங்கு சொல்லவில்லை இந்த அரை தல்லதி என்ற இந்த அத்தியாயம் இருக்கின்றதே சின்ன அத்தியாயம்தான் அரபு சமூகத்தில் நடந்த அந்த கொடுமையை அப்படியே பிச்சி உதறுது அதனால தான் ரசூல்லாவை ரொம்ப எதிர்த்தான் அரை தல்லதி கதிபு பித்தி மார்க்கத்தை கல்லதி எனக்கு கண்டிருக்கின்றிகல்லதி அவன் தான் அனாதையை வெறுட்டுகின்றான் தாமில் மிஸ்கின் ஏழைக்கு அவன் உணவளிப்பதற்கு தூண்டுவது கிடையாது பாருங்கள் அவன் இந்த எத்தீமை பற்றி திரும்ப திரும்ப அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிச்சு இன்னொரு நிகழ்வு அல்லாஹால கடந்த காலத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க இரவோடு இரவாய் போய் ஈஸ்வரத்து களமில் ஒரு அழகான சம்பவம் எடுத்து பார்த்துக்கோங்க இரவில் போய் அறுவடை செய்யலான்னு போகிறாங்க அப்படி போகும்போதே அல்லாஹ் எது கொள்ளுன்னு அலை மிஸ்கின் இன்றைக்கு ஒரு ஏழை பையன் கூட எட்டி பார்த்துறக்கூடாதான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறானு அறுவடை செய்கிறதுக்கு போகிறாங்க அல்லா அல்தலா சொல்கிறான் உலா எஸ்தத்துன போகும்போது இன்ஷா அல்லா கூட சொல்லலை ஒரு காரியத்தை அடுத்த நிமிடமாக இருந்தான்னு சொல்லி தான் இன்ஷா அல்லா என்ன இன்ஷா அல்லான்னு இன்றைக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா ஒரு ஆயிரரூபா கடந்தாங்களா இன்ஷாலான்னு சொன்னால் அவ்வளோதான் போயிட்டே இருக்க வேண்டியதான் அந்த அளவுக்கு கொண்டு போய் வந்துடுச்சுனாங்க அவ்வளோ எஸ்தது நோன் அவர்கள் இன்ஷா அல்லா என்று சொல்லாமல் உள்ளே போகின்றார்கள் பார்க்குறாங்க சரி முழுமையாக அறுவடை செய்யது போன்று ஆகிவிட்டது ஏழை இல்லாமல் அதை அனுபவிக்க நினச்சில்ல சூறையாடிட்டண்டா அப்படிங்கிறான் இதாங்க இஸ்லாம் ஒரு ஏழை நமக்கு எதுவும் வந்துடக்கூடாதேங்கிற பயந்தோம் என்று சொன்னால் ஏழைக்கு எந்த அக்கும் போயிடக்கூடாது என்று சொன்னால் அவ்வளோதான் அந்த மாதிரியான ஒரு நிலை நம்மிடத்தில் வந்துடக்கூடாது நான் இதை குறிப்பிட்றதுக்கு காரணம் சிறுக்க வச்ச அதே வேகத்தில் அனாதைகளுக்கு அந்த சொத்தை அபகரிச்சாமல் பாருங்கள் அதுக்கு அல்லாஹாலா நீங்கள் அம்மா ஜிசுல்லா பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் அல்லாஹ் தாலா அந்த ஏழைகளுடைய அது குறிப்பாக அனாதைகளுடைய சொத்தை அபகரிக்கிறதை பற்றி சொல்கிறான் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் கவனத்தில் கொண்டு மக்களுக்கு உதவி செய்கிறது அது அல்லாவுக்கு செய்யக்கூடிய உதவி இந்த ஒரு அடிப்படையை நாம் உணர்ந்து கொண்டு நான் பல சகோதரர்களை பார்த்திருக்கிறேன் அதாவது அவங்களுடைய குடும்ப வருவாய்க்கு அப்பாற்பட்ட அளவில் அந்த மருந்து விலை அமைந்திருக்கின்றது இல்லை என்றால் அது அவர்களை மரணத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் அதில் ஒரு பகுதி நம்முடைய மசூது ரஹ்மான் கிளை செய்கின்றது இந்த மாதிரி பல கிளைகள் செய்கின்றன இதை மாதிரி நீங்கள் முன்வாங்க வெறும் விருந்தில் மட்டும் நாம் கவனத்தை செலுத்துகின்றோம் விருந்து இன்றைக்கு எத்தனை பேர்களை எவ்வளோ பேர்கள் இன்றைக்கு சாப்பிட்டுட்ருக்காங்க நிறைய பேர்களுக்கு ஏர்லி டெத்து மரணம் சீக்கிரமான மரணத்தை அணிவித்து கொண்டிருக்கின்றார்கள் அவன் இந்த மாதிரியான சாப் இந்த மாதிரியான ஆட்களுக்கு சாப்பாடு போடவில்லை என்று சொன்னால் பெரிய ஒரு குறையெல்லாம் கிடையாது கவனிக்க வேண்டிய சமூகத்தில் கவனிக்க வேண்டிய மக்கள் இந்த மக்கள் இருக்கிறாங்க அது இந்த ரமலான் நமக்கு அந்த பாடத்தை தர வேண்டும் அல்லாஹாலா இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை வச்சிருக்கிறது எதுக்குன்னா மனுஷ சமுதாயத்தை நினைத்து பார்க்கறது தான் மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் பண்ண பிறகு அந்த பாவத்துக்கு திரும்பினால் அதற்கு அல்லாஹாலா சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன தெரியுமா இதாம அஷரத்தை மசாக்கி பத்து ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க அல்லது அவ கிஸ்வத்து உண்ண அல்லது அவங்களுக்கு உடையை கொடுங்க இல்லை எல்லாமே ஏழை தான் அதுக்கு முடியலையா மூணு நாள் நோம்புடிங்க அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்யுங்க ஆ பாருங்க எல்லாம் அந்த அதை நான் என்ன சொல்கிறேன்னா இது பரிகாரமாக மற்ற வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மீது எல்லா வகையிலையுமே அந்த ஏழைகளுக்கு உதவி செய்கிறதாகத்தான் வருகின்றது அவ்வளவு விஷயங்கள் மார்க்கத்தில் அடுக்கப்பட்டிருக்கின்றன அப்போ அந்த ஒரு கடமையை நாம் செய்வோமாக அல்லாஹ் தாரா நமக்கு அந்த பக்குவத்தை தருவானாக அல்லாஹ் அக்பர்